Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி அருமையான முறையில் ஒரு வாழைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகடன்னு படியில் இறங்கி ஓடி போய் ஒரு வாழைக்காய், பெரிய வாழைக்காய் இருந்தால் ஒன்று வாங்கிக்கோங்க, சின்ன வாழைக்காய் இருந்தால் ரெண்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கடகடன்னு வந்துருங்க. தோலெல்லாம் சீவிருங்க. துண்டு துண்டாக நறுக்கி நல்லா தண்ணியில் அலசி தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை வடித்து எடுத்து வச்சுக்கிட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு மேலாப்பில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பை போட்டு அப்படியே அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சீரியெல்லாம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது எல்லா சேனல்லையும். அதை பார்த்துக்கிட்டு இதை கருக விட்றாமல் பொன்னிறமாக பொரித்து எல்லா வாழைக்காயும் முக்கால் பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆயிலே நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் தேவையான அளவு போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. முக்கால் பதம் இருந்தால் போதும். அடுத்து வேறு வாணலி வச்சு இருக்கிற ஆயிலை அதில் தூக்கி ஊற்றிருங்க. நீங்கள் பெரிய எண்ணெய் சட்டியாக வச்சுருந்தீங்கன்னா அதே எண்ணெய் சட்டியை வச்சுக்கோங்க. நான் சின்ன எண்ணெய் சட்டியில் வச்சதுனால இப்போ பெரிய எண்ணெய் சட்டியை வச்சு ஆயிலை ஊற்றிருக்கேன். ஆயில் ஏற்கனவே சூடாக தான் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வெயில் மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக சமைங்க கிச்சனில் நிற்கிறவங்க. ஏன்னா லேசாக சூடு போட்டாலும் இந்த வெயிலுக்கு வந்து எரிச்ச தாங்கவே முடியலைங்க. லைட்டாக தான் சுடுது, ஆனால் அவ்வளோ ஏக்காடாக இருக்குது. டக்குன்னு தெரியாமல் கையிலையோ கால்லையோ முகத்துலையோ சுட்டுருச்சுன்னா இட்லி மாவு எப்போதுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இருப்போம். இட்லி மாவை எடுத்து தடவுங்க. இல்லாட்டி பேஸ்ட்டு, பல்லு விளக்குற பேஸ்ட் எடுத்து தடவிடுங்க. இல்லாட்டி பைப்பை திறந்துட்டு கையை காமிச்சிருங்க அதில். ஓகேவா? வெயில் கொடுமை தாங்காமல சுட்டுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சுட்டுக்கிட்டு அந்த மாதிரி சுபா சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு டக்குன்னு சமைச்சிருங்க. ஓகேவா? நம்ம தான் சமைக்கணும், நம்ம தான் வீட்டை பார்க்கணும், நம்ம தான் எல்லாமே பார்க்கணும். அதனால் கவனமாக இருந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகேவா? ஏற்கனவே ஆயில் காஞ்சிருந்தாலும் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகை சேர்த்துங்க. படபடபடன்னு நல்லா பொரிய விட்ருங்க. ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலையாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை இறக்கி விட்ருங்க. கொஞ்சமாக வெங்காயம் சன்னமாக நறுக்கி, அப்படியே சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க வெங்காயத்தை. அவங்களையும் உள்ளே இறக்கி விட்ருங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஓகேவா? வாழைக்காய் வந்து வாய்வுன்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு ஒத்துக்காதும்பாங்க. அதுக்காக ஒரு 4-5 பூண்டு பல்லையும் தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துங்க. நல்லா இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஓகேவா? நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வாழைக்காயில் நம்ம உப்பு போட்டாச்சு. இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு, அந்த உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லா தூளும் ஒன்று விடாமல் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெயிலே அப்படியே மசாலாவை அப்படியே பெரட்டி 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 விட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் வாழைக்காய். அந்த வாழைக்காயை உள்ளே இறக்கி விட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு, அப்படிக்கா ஒரு திருப்பு, அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வாழைக்காய் ஆல்ரெடி வெந்துட்டாங்க. வாழைக்காய் எப்பவுமே சீக்கிரம் வேறு வந்துடுவாங்க. அது ரொம்ப போட்டு பெரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மசாலா படுற அளவுக்கு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு நீங்கள் தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி சுபாவுக்கு மத்தியானம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ட பாருங்க. கலையரசி அம்மாவோ வீட்டில் சமைச்சு பட்டுக்கோட்டையில் சாப்பிட்ட மீன் குழம்புக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு.
ஏன்னா இந்த நம்ம வீட்டில் இருக்க பசங்களும் சரி பாப்பாவும் சரி மீனுனாவே வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. வாடையே ஆகலை அப்படிங்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எனக்கு மட்டுமாவது சமைச்சுக்கிறேன்டான்னு சொல்லி எனக்கு மட்டும் கவலை மீன் வாங்கி வச்சு இன்றைக்கி சூப்பராக சுபா கீரை கூட்டு வச்சு வாழைக்காய் வச்சு அருமையாக சிறப்பாக வறுவல் வேறு பண்ணி சாப்பிட்டாச்சு. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு தானே ஆகணும். டெய்லி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கிறோம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. பையனுக்கு ஆஃபீஸுக்கு தயிர் சாதம் வாழைக்காயும் கொடுத்து விட்டாச்சு. வீட்டில் இருக்கிறவங்க பாக்கி எல்லோரும் பாப்பாவும் நானும், பாப்பாவுக்கு பிடிச்ச குழம்பே எப்போவுமே தயிர் சாதம் தாங்க. தயிர் சாத பிரியர் எங்கள் பாப்பா. தயிர் சாதத்தை கொடுத்தா பிரியமாக சாப்பிடுவா. அது தாளிச்ச தயிர் உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்க இன்றைக்கெல்லாம் அதுக்கு பிடிக்கும். ஓகேவா? அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பிடிச்ச சமைச்சு சாப்பிட்டா தப்பே இல்லை. வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தலையை கருவேப்பிலையே இருந்தால் மேலாக தூவி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். பையன் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு மத்தியானம் லஞ்ச் அப்போ சொல்லிட்டான். ஓகேவா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் சாப்பிட்றதுல தப்பே இல்லை. நேற்று மட்டும் சென்னையில் 12 இடத்துல தாலி செயின் அத்துட்டு போயிட்டாங்களா ரோட்டில் போனவங்ககிட்ட ஒவ்வொரு இடத்துலையும். ஆனால் ரோட்டில் போயில புடவையை போத்திட்டு போங்க, ஷாலை கழுத்தில் போட்டுக்கிட்டு போங்க. பவுனு விற்கிற விலைக்கு இப்போலாம் ஒன்று ஒரு கிராமாக இருந்தாலும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க இருக்கு. அந்த மாதிரி இருக்குது. ரோட்டில் ஓரத்தில் பைக் ஓரத்தில் நம்மளை கிராஸ் பண்ணுற மாதிரி யாராச்சும் இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க. நேற்று மட்டும் 12 இடத்துல சென்னையில் மட்டுமே செயின் அத்துட்டு போயிருக்காங்க ரோட்டில் போகிறவங்க. ஜாக்கிரதையாக இருங்க லேடிஸ்லாம். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.